வைரம் பதிச்சு ஒரு பர்ஸ் வந்திருக்கா பிள்ளையோட பர்த்டே. எத்தனை பர்த்டே இன்றைக்கு?
பதினஞ்சு.
பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு பர்ஸ். சரி, பிரேமில் நிறைய இங்கிலீஷில் நாளைக்கு கிடையாது, எனக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. இப்போ உங்களோட வாயால் நீங்கள் வாசிச்சு காட்டணும், அதை வாசிச்சு காட்டுங்க என்ன இருக்குன்னு.
சந்தோஷமா இருக்கேன்.
சந்தோஷமா எப்படி இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்காங்க. எனக்கு விளங்கிட்டு நான் இருந்தாலும் கேட்டேன், நான் சும்மா கேட்டேன் நானா. சரி, ஓகே, அழகான கேட்குறது தானே கேட்க கேட் பண்ணுவோம் என்ன. சரி,
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ விது மற்றும்
உங்கள் சகோ பது.
ஓகே, இன்றைக்கும் ஒரு அருமையான surprise காணொலி என்ன போது.
ஆமாம் ஆமாம், எங்கே போக போகிறோம் surprise பண்ணுறதுக்கு?
இன்றைக்கு நம்ம மட்டக்களப்பு மாவட்டம் கிராங்குளம் அந்த ஏரியாவுக்கு போக போகிறோம்.
கிரான்குளம் முதலும் போன ஏரியா என்ன இருந்தாலும் திரும்பவும் போகிறோம்.
ஓ
அங்கே யாருக்கு surprise பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிபோன்ற ஒரு தங்கச்சிக்கு. என்ன யார் surprise பண்ண சொல்லியா இது?
ஓ அது சரியில்லை.
அங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து, சரியா, அவங்க லிபோன்ற அந்த குட்டி தங்கச்சியோட ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து நிறைய கிஃப்ட் தந்துருக்கிறாங்க.
ஓ
ஆனால் ஃப்ரான்ஸில் இருந்தெல்லாம் கிஃப்ட் வந்துருக்குது, சரியா, பொரியில இருந்து நிறைய கிஃப்ட் வந்திருக்கு, அவங்களோட ஃபேமிலியில இருந்து நிறைய கிஃப்ட் வந்துருக்குது.
ஓ
ஸோ எல்லாத்தையும் கொடுத்து அந்த பிள்ளைய ஹாப்பி பண்ணட்டாம், கெஸ் பண்ண விடக்கூடாது கடைசி வரைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்ன என்ன செய்ய போகிறோம் நம்ம போய் இப்போ
ஓ இப்போ நம்ம போயிட்டு பிள்ளைய surprise பண்ணுவோம்.
surprise பண்ணி
surprise பண்ணி என்ன ஆளு கொஞ்சம் குழப்புவோம், கன்ஃபியூஸ் பண்ணுவோம்.
பிள்ளைய குழப்பணுமே, குழப்பி பிள்ளை குழப்பி கடைசியில் ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் நம்ம மெமன்ஸை கொடுக்கணும் என்ன.
ஓ
ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகிறோம். அதுக்கு முன்னால் எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருந்தா
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற video ஒன்று நோட்டிஃபிகேஷன் உங்களோட ஃபோனுக்கு வரும் என்ன.
ஓ
சரி, வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். ஓகே தங்கச்சிமா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், என்ன பேர் தங்கச்சியோட?
லிவோஜிகா.
லிபோஜிகா. ஓகே, லிபோஜிகா தங்கச்சிக்கு இன்றைக்கு பர்த்டே என்ன? எத்தனை பர்த்டே?
பதினஞ்சு.
பதினஞ்சாவது பர்த்டேயா? நாங்கள் பார்த்து இருபத்தஞ்சாவது பர்த்டே இருக்கும் நினைக்கிறேன். சரி, ஓகே, சும்மா வந்தாங்க. ஓகேவா? ஓகே, தங்கச்சிக்கு இன்றைக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி surprise நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்காங்க எங்கள்கிட்ட. ஓகே, பெஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். லிபோ ஒன்று அடிச்சிருக்கேன்னு.
Thank you.
Okay, welcome. இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள், அதாவது பிடிச்ச நிறைய பேராகவும் இருக்கலாம், நான் ஒரு ஆள் என்று சொல்லிக்கொள்கிறேன். சரியா, பிடிச்ச ஒரு ஆள் இந்த பர்த்டேக்கு உங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணும், அவங்க வர முடியாத சுச்சுவேஷன்ன்றதால அனுப்பியிருக்காங்க அப்படி. ஸோ யாராக இருக்கும் என்று கேட்குறதுக்கு முதல் யார் யார் தருவாங்கன்னு நீங்கள் சொல்லணும் வேணே. யார் யார் பிள்ளைக்கு இப்படி சர்ப்ரைஸாக தாருன்னு சொன்னால்? யாரும் இல்லையா தாரதுக்கு?
அண்ணாக்கு.
அண்ணா இருக்கிறாரா? எங்கே இருக்கிறாங்க அண்ணா?
பிரான்ஸ்ல.
ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க. நீங்கள் கேமராவை பார்த்துக்கங்க, அண்ணாவை பார்த்து கேட்குற மாதிரி. சரி, அண்ணா கேமராவில் இருக்கார். சரியா, ஓகே, அண்ணா ஃப்ரான்ஸில் இருக்காங்க. அண்ணாட பேர் என்ன?
ஜிலோஜின்.
பிலோஜன், ஜிலோஜன்.
ஜிலோஜின்.
ஜிலோஜன் ஜிலோஜன் வந்து தந்தாங்களுக்கு இல்லை ஏன்டா அவரே டீலர், எனக்கு தெரியாது யார் தந்தேன்னு சொல்லி. சரியா, ஜிலோஜன் என்ற பேரில், அதாவது எங்களுக்கு ஃபொரின்ல இருந்து வேற ரெண்டு வைப்போம். சரியா, இப்போ இங்கே இருக்கிறவாள் தான் தந்தது அப்படின்னு சொன்னால் யாரா இருக்கும்? சரி, இங்கே யாரா இப்போ கிஃப்ட் தந்தா தங்கச்சிக்கு பர்த்டே?
பர்த்டேக்கு அக்கா தந்தவங்க.
அக்கா தந்தவங்களா? என்ன தந்தாங்க அக்கா?
அவங்க நெக்லஸ் வாங்கி தந்தாங்க.
ட்ரெஸ் வாங்கி தந்தாங்க, நெக்லஸ் வாங்கி தந்தாங்க.
நெக்லஸ் வாங்கி தந்தாங்க.
யார் அக்கா?
வாங்கி தந்தாங்க.
கீர்த்தனா அக்கா. ஓகே, வேறு வேறு? சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் வந்துருப்பாங்க என்ன? சரி, நான் ஃபேமிலியை கேட்குறேன். சரி, ஃப்ரெண்ட்ஸை விடுவோம். நம்ம இப்போ ஃபேமிலியில் உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டுண்டாண்ட யார் வாங்கி தந்தாங்க?
இன்னும் தரல அவங்க. இனி கேக் கட் பண்ணக்குள்ள தருவாங்க வந்து வச்சிருந்தவங்க.
ஆ, இன்னும் தரல, எதிர்பார்த்து கொண்டிருக்கிறா புள்ள. சரி, ஓகே, இந்த பர்த்டே இன்னும் முடியலை தானே, அப்போ இதை விடுவோம் என்ன? பிள்ளைற இப்போ கடந்த பர்த்டே, அதான் போன வருஷம் பர்த்டே இருக்குது தானே, அதில் யார் உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட் தந்தவங்க?
அம்மாக்கள் கொஞ்சம் வாங்கி தந்தவங்க.
வாங்கி தந்தவங்க. அதை எந்த கிஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு கேட்குறேன். நீங்கள் ஆசைப்பட்ட கிஃப்ட் எது அதில்? இந்த எனக்கு இப்போ கிஃப்ட்டை தந்தவொடனே எனக்கு பிடிச்சிருக்குன்னு யோசிப்பேன் தானே, ரொம்ப பிடிச்சிருக்கேன் எந்த கிஃப்ட்டை யோசிச்சு நீங்கள்?
ஃபோட்டோ
ஃபோட்டோ ஃப்ரேம் யார் தந்தாங்க?
அக்கா பண்ணி தந்தாங்க.
அக்கா பண்ணித்தாங்க. அப்போ அக்கா தந்த கிஃப்ட் மட்டும் தான் போன வருஷம் பிள்ளை பிடிச்ச கிஃப்டா, மற்ற ஒருத்தரும் கொடுத்தது பிடிக்காது. சரியா? பிள்ளை சொல்லிட்டு நான் அப்படி இல்லை, எல்லாம் பிடிச்சதே ஒரு கிஃப்ட்.
இல்லை, அம்மாக்கள் கேக் வெட்டினேன், அதுக்கு பிடிச்சது தான்.
ஓகே, நான் சும்மா ஒரு கதைக்கு சொன்னேன். சரியா? ஓகேவா? மற்றது வந்து இப்போ இந்த கிஃப்ட் தந்தது நீங்கள் அண்ணான்னு சொன்னீங்க என்ன? அண்ணாண்ட என்ன சொன்னீங்க? ஆனால் அண்ணா தரல, நாங்கள் ஒரு டாஸ்க் தரப்புறோம் பிள்ளைக்கு இப்போ. சரியா? ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து அஞ்சு பேரை நீங்கள் கெஸ் பண்ணணும். சரியா? உங்களுக்கு இப்போ இந்த பர்த்டேக்கு இந்த கிஃப்ட் தரக்கூடிய அஞ்சு பேரை கெஸ் பண்ணணும். அதுக்கு முன்னால் நாங்கள் ஒரு ரெண்டு கிஃப்ட் தரோம் என்ன? மிக்கி அதில் இருக்கிற ஒரு கிஃப்ட்டை கொடுத்து வாங்க, தூக்கிட்டு வாங்க. மிக்கிற கையில் ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. சரியா? அதை வாங்கி ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். மிக்கி ஏமாத்தாமல் கொடுக்கணும் பிள்ளைகிட்ட. இல்லாட்டி மிக்கி கொண்டு கொடுத்தீங்களா சரி, அடி கொண்டு கொடுத்தீங்களா சரி. ஓகே, அதை வாங்கி பிரித்து பாருங்க அவன் பேச்சு அப்படி மேசையில். ஓகே, அழகான சாக்லேட் பாக்ஸ் என்ன, நிறைய சாக்லேட் இருக்குது. எது பிடிக்கும் பிள்ளைக்கு இதில் எந்த சாக்லேட் பிடிச்சிருக்கு?
ஸ்னிக்கர்ஸ்.
ஸ்னைக்கர்ஸ் இருக்கா? ஸ்னைக்கர் அதில் எங்கே இருக்குது?
ஓ
சரி, அப்போ ஸ்னைக்கர் மட்டும் நீங்கள் எடுங்க, நாங்கள் மட்டும் அதெல்லாம் கொண்டு வரோம். மிக்கி உங்களுக்கு சாக்லேட் பிடிக்கும் தானே? வேறு யாருக்கும் சாக்லேட் பிடிக்குமா? அதில் சாக்லேட் விருப்பம் விருப்பமான கையை வைத்து நீங்கள் சாக்லேட் தருவேன் நான். சாக்லேட் விருப்பம் இல்லையா? ஒருத்தருக்கு?
நிறைய குட்டீஸ் இருக்குண்ணா.
ஓ, சின்ன நிறைய பேர் இருக்கிறாங்க. யார் விருப்பமா? சரி வாங்க வாங்க, ஒரு அனுப்புங்க, ஆள் அனுப்புங்க. சாக்லேட் விருப்பமா? நான் இங்கே வரணும், வந்தா நான் சாக்லேட் தருவேன். விருப்பம் இல்லையா ஒருத்தருக்கும்? சரி வாங்க வாங்க வாங்க. சரி தம்பி, சாக்லேட் விருப்பமா? கொடுப்போமா ஒரு சாக்லேட் தம்பி? இல்லை என்ன, அது video சொல்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
கொடுங்க.
சரியா? ஃபர்ஸ்ட் இப்போ தம்பியோட பேர் என்னடா?
அஸ்வி.
அஸ்வினா? அஸ்வின் தம்பிக்கு இது இப்போ எத்தனை வயசு?
இப்போ எத்தனை வயசு? இப்போ வயசு தெரியாதா? சரி, அஸ்வின் அம்மா யார்? எத்தனை வயசு தம்பி? இப்போ ஏழு வயசு. சரியா? நீ இப்போ எனக்கு சாக்லேட் நான் தர போகிறேன். எனக்கு நீ ரெண்டு திரு திருக்குறள் சொல்லி காட்டணும். ரெண்டு திருக்குறள் சொன்னா இப்போ நான் சாக்லேட் தருவேன்.
அப்படி இல்லாட்டி பாடு.
ஆ சரி, ஒரு பாட்டு ஒன்று படித்து காட்டுங்க. என்ன பா என்ன பாட்டு தெரியும் தம்பி? என்ன பாட்டு தெரியும்? பாட்டு தெரியாதா? சரி, என்ன தெரியும் இப்போ? திருக்குறள் தெரியுமா? என்ன தெரியும்? ஏதாச்சும் ஏதாச்சும் ஒன்று தேவாரம் தெரியுமா? அதுவும் தெரியாதா? ஒன்றுமே தெரியாதா? ஒன்றுமே செய்ய மாட்டேங்களா அவங்களுக்கு?
பயமா இருக்கு போல ஆளுக்கு. என்ன?
சரி, அடுத்த வேற யார் வேற யார்? அப்போ இனி எல்லாரும் இல்லை, ஃபர்ஸ்ட்டை பார்த்து இனி எல்லாரும் இந்த வேறாண்டு போகிறான் சாக்லேட் பாருங்க. தேவாரம் படிக்க சொல்ல போகிறாங்க. சரி, ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க எங்களுக்கு. பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்களேன்.
அவன் டான்ஸ் ஆடுவான்.
ஆ சரி, டான்ஸ் லாஸ்ட்டில் தான் இருந்துச்சு.
ஆ, அப்ப
டான்ஸ் ஒன்று ஆடி காட்டினீங்கன்னா சாக்லேட் தருவேன் லாஸ்ட்டில். ஏரியா சரியா? ஓகேவா? டான்ஸுக்கு ஓகேவா?
என்ன அதுக்கு மேலாதா?
என்ன இல்லையா? சரி, நான் வந்ததுக்கு அவர் சொக்கா தான் தம்பி. சரியா? சரிண்ணா, ஓகே. சரி, நான் வாங்கி தரேன் அவரு கேட்குறா.
இல்லை, பிரச்சனை இல்லை.
சரி, சும்மா சொன்னேன். ஓகே, இப்போ வந்து எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடணும் மேனே, அதுக்காக தான். சரி, ஓகே. இப்போ வந்து என்னென்னு சொன்னால் அந்த அஞ்சு பேரை நீங்கள் கெஸ் பண்ணி ஆகணும் பிள்ளை. டாஸ்கிங் அஞ்சு பேர் சொல்லுங்கள், யார் தருவாங்க? தரக்கூடிய அஞ்சு பேர்.
அம்மா, அப்பா,
அம்மா, அப்பா, ஓகே.
அக்கா,
அக்கா, யாரை சொல்கிறேன்? எல்லாரும் இருக்காங்க. அஞ்சு பேரை மட்டும் கேட்டால் எல்லாரும் நான் சொல்லி கொண்டு முடிக்கல. அஞ்சு பேரை அப்படி சொல்கிறேனே, அப்படிதானே? போகும்போது தலையாடுங்க, பிரச்சனை நான் ஒத்துக்கொள்கிறோம். மாதிரி இருந்தாலும் நீங்கள் அஞ்சு பேரை கெஸ் பண்ணி தான் ஆகணும்.
அண்ணா.
அண்ணா, ஓகே. அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா. வேறு அண்ணா வெட்டிங் பண்ணி தரா?
இல்லை.
வெட்டிங் பண்ணல. அப்போ அண்ணன் இல்லையா அண்ணாக்கு?
இல்லை.
வெடி அண்ணாக்கு அண்ணி இல்லையா? அதாவது லவ் பண்ணிருப்பார் அப்படி ஒன்றும் இல்லையா?
இல்லை.
தெரியா எனக்கு என்ன? சரி, ஓகே. இப்போ அஞ்சாவது ஆளாக இருக்கு. ஆ சரி, இதில் இருக்கிற ஒரு ஆளை சொல்லலாம், பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கிஃப்ட் தராதாக்கள், சரி, இல்லை கிஃப்ட் தந்தாக்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சரி, அஞ்சாவது ஆளை பார்க்கும்போது ஒரு கிஃப்ட்டை பார்ப்போம் என்ன. சரி, மிக்கி ஒரு கிஃப்ட்டை கொடுங்க. அது கொடுங்க பிள்ளைகிட்ட. சரி, வாங்கி பிரிச்சு பாருங்க. மிக்கி ஏமாத்தினா ஒரு அடி கொடுத்தீங்களா சரி மிக்கிக்கு? என்னப்பா இந்த பெரிய பாக்ஸுக்குள்ள சின்ன ஒரு கிஃப்டாக இருக்கு. பிள்ளை எதிர்பார்த்துங்க பெருசாக ஏதாவது இருக்க போதுன்றேனே.
என்ன இருக்கும்?
வெயிட் பண்ணி பார்ப்போம், ஏன் அவசரப்படுறீங்க?
அழகான ஒரு சில்பர் என்ன பிடிச்சிருக்கா? இப்படி இருக்கா? இதே மாதிரி சில்பர் வச்சிருக்கீங்களா?
இல்லை.
இல்லை என்ன இல்லாத ஒரு வெரைட்டிஸ் அப்படி தானே? பிடிச்சிருக்கு தானே?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி ஓகே. இது வந்து என்னென்னு சொன்னால் ரொம்ப நாள் இதை யூஸ் பண்ணட்டாம், ஒரு மெமரிஸுக்காக. யூஸ் பண்ணுறதுக்காகன்றத வழி ஒரு மெமரிஸுக்காக, ஒரு ஞாபகார்த்தம். சரி, அந்த தந்த பர்சனுக்கு ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணுன்றதுக்காக தந்துருக்கிறாங்க. சரி ஓகே. இப்போ வந்து நான் அடுத்த டாஸ்க்கு வருவோம். என்ன நாலு பேரை கெஸ் பண்ணீங்க நீ? நாலு பேர் கெஸ் பண்ணீங்க. அந்த நாலு பேரை ரெண்டு பேரை டிலீட் பண்ணுவோம். நமக்கு யாரை டிலீட் பண்ணலாம்? யாரை சொன்னீங்க? அப்பாவும் அம்மாவும் அண்ணாவும் அக்காவும்.
அக்கா.
சரி, யாரை டிலீட் பண்ணலாம்? அப்பா அம்மாவா அண்ணா அக்காவா?
அக்கா.
அக்காவையும்
அண்ணா.
அண்ணாவை டிலீட் பண்ணுவோம். சரியா? ஓகேயா? ஓகே. இப்போ இதை பிரித்து பாருங்க. ஓகே சரி, காட்டுங்க பாப்போம். என்ன மினு மினன்று வைரம் போலடை பார்த்தீங்களா? வைரத்தில் பிள்ளை வைரம் பதிச்ச ஒரு பர்ஸ் வந்திருக்கா பிள்ளையோட பர்த்டே. எத்தனை பர்த்டே இன்றைக்கு?
பதினஞ்சு.
பதினஞ்சு. பதினஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு பர்ஸ். சரியா? வைரத்தால் டெக்கரேட் பண்ணிருக்காங்க. சரி, அது வைர பர்ஸ். இது வந்து ஃபாரின்ல இருந்து வந்தது. ஜோக்கு இல்லை, சீரியஸாக சொல்கிறேன், உண்மையாக தான். சரியா? இது வந்து ஃபாரின்ல இருந்து வைரம் பதிச்ச பர்ஸ் வந்தது. சரியா? பிள்ளையை கொடுக்கட்டாம்னு சொல்லி இதை ஒருத்தர் கையிலையும் கொடுக்கக்கூடாது. இதை ஒன்று எடுத்தாலே அஞ்சு லட்சம் ரூபாய் விற்கலாம் ஒரு வைரத்தை எடுத்தா. சரியா? இப்போ ஒருத்தரும் கொடுக்கக்கூடாது. இந்த பெட்டிக்குள்ளே வைங்க. சரியா? வைரம் கலண்டு வந்தாலும் போயிடும் காசு அதில். என்ன? சரி, அதை பெட்டிக்குள்ளே வைங்க அப்படியே. வைர பர்ஸ். என்ன பலகாரம் இது மாதிரி தான்? ஆ என்னது பலகாரம் சுட்டுதா?
பலகாரம் பலகாரம் சுட்டுருவீங்க. செலவா சுட்டு வச்சுட்டு தானே விற்கிங்க.
அதுக்காக என்ன?
ஓ, அதுக்கு அவனை சுட்டு வச்சுட்டு
ஆ பலகாரம் பலகாரம் கொண்டு வந்தியா? சரி ஓகே. இதை பிரித்து பாருங்க. அப்போ என்ன இருக்குடா? அழகான ஒரு ட்ரெஸ். யார் வாங்க இது?
பெரியம்மா.
பெரியம்மா. என்ன பேர் பெரியம்மாட?
நந்தினி.
நந்தினி பெரியம்மா. நந்தினி பெரியம்மா போன வருஷம் இதை வாங்கி தந்தது பிள்ளைக்கு.
போன வருஷம் சல்வார் வாங்கி கொடுத்து சல்வார் வாங்கி கொடுத்து.
ஆ இப்படி வாங்க, கிட்ட வாங்க. சல்வார் வாங்கி கொடுத்தா. இந்த வருஷம் பாருங்க துணியை மட்டும் வாங்கி கொடுத்தீங்க.
ஓ, கடைக்கு விட கூட ஆறுல அதாக்கியா.
நிறைய உடுப்பு இருக்கு என்ன தைக்கிறதுக்காக.
ம் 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 ம்
சரி, பிள்ளைக்கு இப்போ சர்ப்ரைஸாக கொடுக்கணும் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்களா? இல்லை
இல்லை, அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன்.
கொடுத்து எங்களை தானே கொண்டு வந்து என்ன?
ஓ, கண்ணை கொண்டுட்டேன்.
சரி ஓகே. பிள்ளை என்ன சொல்லணும் இப்போ? பெரியம்மா அவரத்தை கொண்டு தந்துருக்கிறா என்ன என்ன சொல்லலாம்? Thank you சொல்லல அது. சரிம்மா, கட்டி பிடிச்ச ஒரு கிஸ் பண்ணி என்ன?
ம், வா வா வா. ம், சரியா?
ஓகே, சந்தோஷம் தானே என்ன?
சந்தோஷம்.
சரி, வந்து இதுவும் ஒரு கிஃப்ட் தான். இதை எடுக்க முதல் பதினொன்று சொன்னால் அந்த ரெண்டு பேர் கெஸ் பண்ணுறீங்க. யாரை கெஸ் பண்ணிருக்கீங்க இப்போ?
அம்மா.
அம்மா அப்பா. சரி, அம்மா அப்பாவில் அம்மா ஒரு ஆள் அப்பா ஒரு ஆள், ரெண்டு ஒன்று தானே. ஆனால் இருந்தாலும் உங்கள்கிட்ட ரெண்டு பேர் ஒரு ஆள் தானே எங்களுக்கு வாங்கி தந்தது இந்த கிஃப்ட் கொண்டு வைப்பேன். சரியா? ஒரு ஆள் தான் கிஃப்ட் செஞ்சிருக்காங்க. அம்மா அப்பான்றது ரெண்டு பேரும் இல்லை, ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆளை கெஸ் பண்ணணும் நீங்கள். இப்போ அம்மாவா அப்பாவா? யாரை சொல்கிறேனே? அப்படிதானே சொல்லி ஆகணும், ஒன்றும் செய்யலை. ஏன்டா இப்போ நீங்கள் ரெண்டு பேரை கெஸ் பண்ண ரெண்டு பேர் ஒரு ஆளை சொல்லி ஆகணும்.
சரி, நாங்கள் லா லாஸ்ட் டாஸ்க்கு சொல்லுவேன் ப்ரோ. சரி, நீங்கள் இப்போ வந்து அம்மா அப்பாவையும் விடுவோம். என் அம்மா அப்பா பிரிக்கல தானே. அப்புறம் அம்மா அப்பா இரவு சண்டை பிடிப்பாங்க. அம்மாவே சொன்ன நீ அப்பாவே சொன்ன அப்பா பேர் அம்மா அம்மா அப்பா அம்மாவே சொன்னு சொல்லி அப்படி தானே சொல்லலாண்டு. அப்போ அதனால நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா அப்பா மட்டும் ஒண்டா வைப்போம் வேணே. ஏன்னா அம்மா அப்பா பிரிக்கக்கூடாது, அது ஒண்டா வைப்போம். இப்போ லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் ஒரு ஆளை கெஸ் பண்ணி ஆகணும். அம்மா அப்பா விடுவோம் இப்போ அந்த டாஸ்க் வேணாம். இப்போ ஒரு ஆள் நீங்கள் சொல்லணும், உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு ஆள். அப்போ அந்த ஒரு ஆள் செய்யலைன்னு சொல்கிற பட்சத்தில் ஒரு பாட்டு ஒன்று எங்களுக்கு ஃபுல்லாக படித்து காட்டணும். பாட்டு அல்லது ஒரு கவிதை, என்ன ஒரு டான்ஸ் மிக்கியோட சேர்ந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சு ரோமன்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ கிஃப்ட்டை தருவேன். சரி, ஒரு ஆளை கெஸ் பண்ணுங்க. அவங்க அந்த ஒரு ஆளை. பிள்ளைங்க அம்மா அப்பா நிற்கிறீங்களா? வரலாமா? வாங்க.
அம்மா அப்பா வழியா ஒரு ஆளை கெஸ் பண்ணணும்.
இல்லை இல்லை, அம்மா அப்பா நான் பிரிக்க வேணாம்னு சொல்லி விட்டு தந்தேன். நான் அம்மா அப்பா பிரிக்கக்கூடாது, அது கூடாது இல்லைண்ணே. சரி, இப்போ நீங்கள் வந்து அம்மா அப்பாவை கூப்பிடுங்க. பிள்ளையர் கூட்டிட்டு வாங்க போங்க. சரி, பிள்ளையர் அப்பாவோட பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
கோடீஸ்வரன். அப்பா கோடீஸ்வரன். நாங்கள் வடியா அம்சமாக இருக்கிறேன். சரி, ஓகே. அம்மாவோட பேர்?
தர்சினி.
தர்ஷினி. ஓகே, அது நல்ல க்யூட்டான நேம். ஓகே, இப்போ வந்து நான் கேட்க போகிறேன் பிள்ளைகிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், சரியானே? இப்போ எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷமே. எத்தனை பேர் சகோதரம் நீங்கள்? அண்ணாவும் தங்கச்சி தானா?
இல்லை, அக்கா அண்ணா.
அக்கா இருக்கிறாங்க. என்ன யார் அக்கா?
அண்ணன்.
அவங்க. சரி, அக்கா தங்கச்சி அண்ணா. இப்போ மூன்று.
அண்ணா இல்ல,
அண்ணா இல்லை, அண்ணா இல்லை.
ஆ, அது பெரிய மாடமா என்னண்ணே?
அண்ணா இல்ல, பெரிய மாடா அண்ணாடா.
அப்போ சொ ரெண்டு பேரும் தானா?
ஓ ஓ
ஆ
இப்போ ரெண்டு பேரும் மண்டா இப்போ அம்மா அப்பா நிறைய பிரச்சனை எதிர்கொண்டிருப்பீங்க நான் நினைக்கிறேன்.
ஓ ரெண்டு பேரும் தான்.
என் அக்காவுக்கு வாங்கி கொடுக்க தங்கச்சி சண்டை பிடிச்சிருப்பாங்க, தங்கச்சி வாங்கி கொடுக்கல அக்கா என்ன ஓமா இல்லையா?
ம் ரெண்டு பேரும்
ஓம் தானே. சரி, இப்போ நீங்கள் அந்த அப்படி சண்டை பிடிச்சிருக்கீங்களா அப்படியாச்சும் கிஃப்ட்டுகளுக்கு?
இல்லை, வேண்டி கொடுத்து ஒருமைக்கு தானே வாங்குற, ரெண்டு பேருக்கும் வாங்குறது.
இல்லை, ஏதாச்சும் ஒன்றில் சண்டை பிடிச்சிருப்பாங்க, ஏதாச்சும் ஒன்றில். இல்லை, எல்லாம் ரெண்டு வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு சண்டை வந்துருக்கும் ஓமா இல்லையா பாரு? ஏன்னா எல்லாரும் குடும்பத்தில் நடக்கிற விஷயம் அக்கா தங்கச்சி ரெண்டு இருக்கக்குள்ள. இப்போ அந்த எப்படி எந்த கிஃப்ட்டுக்கு நீங்கள் வந்து இப்போ அப்படி சண்டை பிடிச்ச என்ன கேட்குறேன்?
அப்படி ஏன் இல்லை, அம்மா வாங்குறேன்னு சொன்னா ஒரு மிக்கில் தான் ரெண்டு பேருக்கும் வாங்கிட்டு வருவாங்க.
ரெண்டு பேருக்கும் வாங்கி தருவா என்ன சமனா? அப்படிதானே? சரி, ஓகே. பிள்ளைக்கு அப்போ ஆ விட்டு கொடுப்பாவா?
அது விட்டு கொடுப்பாள் அக்கா, அக்கா விட்டு கொடுத்து போவாள். ம்
அப்போ பிரச்சனை இல்லை, வாழ்த்தணும் எல்லாரும். ஹாப்பி ஹாப்பியாக கை கட்டி கொடுங்க. சரி, அப்படியான ஒரு அக்கா தங்கச்சிக்கு.
கை தட்டுங்க அவளுக்கு.
சரியா? ஓகே, வாழ்த்துக்கள். அப்படி தான் இருக்கும். நான் நினைச்சேன்னா என் அக்கா தங்கச்சின்னு சொல்ல ஒரு போட்டி ஒன்று இருக்கும் வேணே, ஒரு சண்டை, சின்ன குட்டி சண்டை வரும்.
ஓ ம்
அது பாச சண்டை, வேறு சண்டை இல்லை, பாசச்சால் வர சண்டை.
ஓ அப்படித்தான்
ஏன்னா எல்லா அக்கா தங்கச்சிக்குள்ள அது இருக்கும் கண்டிப்பாக. அதுக்காக கேட்டேன் நான். அப்படி ஏதாச்சும் ஒரு திங்ஸுக்கு சண்டை பிடிச்சி அஞ்சு நிமிஷம் தலையேறி சண்டை பிடிப்பாங்க,
சண்டை பிடிப்பாங்க. அப்புறம் அஞ்சு நிமிஷத்தால சரி ரெண்டு பேரும். ஓ சட்டியா சண்டை பிடிப்பாங்க.
புறவு பேசிடுவாங்க ரெண்டு பேரும்.
பிறகு பேசிடுவாங்க என்ன. சரி, அப்பா அடிச்சிருக்காரா பிள்ளைக்கு?
இல்லை
ஒரு நாள் அடிக்கலையா? அம்மா அம்மா அடிச்சிருப்பாங்க.
இல்லை, அம்மா அடிக்கல.
ஒரு நாளும் அடிக்கலையா? அக்காவுக்கு?
இல்லை, அது சின்ன வயசுல எதுவும் செஞ்சு அடிக்கிறேன், இப்போ அப்படி இல்லை.
அக்காவுக்கு மட்டும் தெரியல. ஆ, அடிக்கல என்ன அப்பா. சரி, நான் இப்போ கேட்குறேன் என்னென்னு சொன்னா, என் அம்மா அப்பா கிட்ட வச்சு தான் கேட்கணும் என்ன. ரெண்டு பேரில் யாருக்கு பாசம் கூட? யாரில் பாசம் கூட பிள்ளைக்கு? அம்மாவில் பாசம் கூடயா அப்பாவில் பாசம் கூடயா?
ரெண்டு பேரும்
இல்லை இல்லை, ஒரு ஆளை சொல்லணும். யாரில் பாசம் கூட? ரெண்டு பேருமா? ரெண்டு பேரும் தானே. அப்பா சொன்ன அம்மா பிரச்சனை படுவா வேணே.
அப்படி இல்லை.
சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னா அப்பா வந்து பிள்ளைக்கு வந்து நிறைய கிஃப்ட்லாம் வந்திருக்குது, சரியா? வைரத்தால் பேர்ஸ் எல்லாம் வந்திருக்கு என்ன. அப்போ விலை மதிப்பேற்ற கிஃப்ட்டு என்னண்டு ஓ, அது
அதில் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதில் ஒன்று இன்னொரு கிஃப்ட் இருக்கீங்க
பிரேமன் இருக்கு.
இப்போ இல்லை, அது கொடுப்போம், லாஸ்ட்டாக கொடுப்போம்.
ஆ இந்த ஒன்று வச்சிருக்கீங்க.
என்ன இப்போ நான் கேட்குறேன் என்னென்னு சொன்னால், பிள்ளைக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பிள்ளை எது எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுக்குற ஒரு ஆளாமன்னு சொன்னாங்க அவங்க.
ம் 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 ம்
சரியா? என்னென்றாலும் இப்போ இல்லைன்னு சொல்கிறேன் இல்லையா, சின்ன வயசுலேருந்து என்ன கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு ஆளாம்.
ம்
சரியா? அப்போ பிள்ளை வந்து கெஸ் பண்ண எல்லாரும் பிள்ளை, நான் அதான் சொல்கிறேன், பிள்ளை கெஸ் பண்ணியிருந்தாங்க தானே, அம்மா அப்பா அண்ணா அக்கா தானே, அதான் அதில் கெஸ் பண்ணாங்க.
அத்தான்.
அதான் கெஸ் பண்ண அவ்வளோ பிள்ளை. அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்க போகிறேன், இந்த பிள்ளைக்கு சில வேளை ஞாபகம் இல்லாமல் இருக்கும், சின்ன வயசு தானே, என்ன மறந்துருப்பாங்க. பிள்ளைய இப்போ வெளியே எங்கேயும் போகிறனால உடனே கூட்டிகிட்டு போகிற ஆளாக இருக்கும். அதில் வெளியே போயிட்டு அவங்க வரக்குள்ள பிள்ளைக்கு யாராச்சும் வாங்கி கொண்டு கொடுக்குற, பிடிச்சதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுக்குற, அப்படி யாராச்சும் இருக்காங்களா பிள்ளைக்கு?
ம் அவங்களோட அண்ணி
யார்
அண்ணி
பிரவீனி அண்ணி அவங்க.
எங்கே இருக்காங்க? பிரதினி அண்ணி என்ன அண்ணா நிற்கிறாங்க அவங்க.
ஓ ஓ
சரி, வேறு
வேறு அவங்கள அன்றாரிக்கா அந்த அவங்களும் பெரியம்மா அடுத்து இருந்தாலே ராயினியோ.
அண்டா இருக்கிற வேறு அவங்க எல்லாம் எல்லாரும் செய்கிறவங்க என்ன நல்லா பார்க்குறவங்க.
ஓ ஓ நல்லா பார்க்குறது இல்லை.
பெரியம்மா அங்கே
சரி, பிள்ளைக்கு அப்போ யாரில் நிறைய பாசம்?
ம்
இல்லை அண்ணியில் பாசமா இல்லை அண்டியில் பாசமா பெரியம்மாவில் பாசமா? யாரை பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா? எல்லாரும் கூட இருக்காங்க, நான் ஒருத்தர் சொல்லல என்ன அப்புறம்.
ம்
சரியா, பர்சனல் அழுகிட்டாங்க லிஸ்ட்டில், நான் பார்த்துக்கிறோம். சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் லாஸ்ட்டாக சொல்லணும் மேலே யாருன்னு சொல்லி சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு கிஃப்ட் இருக்குது, அதையும் இப்போ அம்மா அப்பா நிற்கக்குள்ள பிரித்து பாருங்க.
ம்
சரி, அழகான நெக்லஸ் உண்டு என்ன, அதுவும் வந்து வைரத்தால் செஞ்சதா. இது வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்தது, இறக்குமதி செஞ்சு எடுத்து நாங்கள் ஆஸ்திரேலியாவிலேருந்து. அழகான வைர செயின். என்ன என்ன யார் சிரிச்சால் பங்காலேருந்து வைர சங்கிலி உண்டு. சரியானே? இது வந்து ஆஸ்திரேலியா வைரத்தால் செஞ்சது, விலை மதிப்பேற்ற. இது வந்து ரெண்டரை கோடியாம் பெறுமதி. சரியா? தலையில கை வைக்குது. சரி, நான் சும்மா சொன்னேன். சரியா? இது ஒரு ஆள் தந்திருந்தாரு. சரியா? இப்போ யாருன்றதை விட நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். இப்போ வந்து நான் எல்லாரையும் சொல்லுவோம் நம்ம யார் யார் செஞ்சேன்னு சொல்லி. பிள்ளையோட இந்த பர்த்டே வந்து ஒரு மறக்க முடியாத நினைவாக்கணுமாம், மற்றது பிள்ளைக்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்கட்டாம்னு சொல்லி எதிர்பாராத சந்தர்ப்பத்தில் கொண்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அப்பாவுக்கு தெரியுமா அப்படி வருமானு?
நீங்கள் இல்லை.
உங்களுக்கு surprise. அம்மாவுக்கு தெரியுமா?
ம் அப்பா
இப்போ நாங்கள் வார தெரியுமா? தெரியும், யாரும் சொல்லித்தாங்க என்ன அவுட்
தெரியும் தெரியும்.
ம் அப்பா
ஆகிட்டு. அப்போ அப்போ surprise இல்லை,
நீங்கள் நீங்கள் வாரது தெரியும்.
பிள்ளைக்கு தெரியாது.
பிள்ளைக்கு தெரியாதே.
நீங்கள் வாரது தெரியும்.
சரி, ஓகே. பிள்ளைக்கு தான் இப்போ வந்து ஒரு எதிர்பாராத தருணமாக இருக்கணும்.
ஓ என் அப்பா நிற்காரு தானே, வெளியே இருந்து வந்திருக்காரு. இப்போ நாளே போயிட்டு வரேன்.
ஆஹா
அதுக்கடையில் பிள்ளை பிள்ளையும் வந்ததால அப்போ செய்கிறாங்களான்னு சொன்னாங்க.
ஆஹா ஆ ஆ பிள்ளையர் அந்த பர்த்டே வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கணுமன்றதுக்காக நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து surprise ஆக செய்ய சொன்னது பிள்ளையோட ஃபேமிலி தான்.
ஓ என் அப்பா நிற்கிறதோட செய்வோம்.
சரிதானே? நான் லாஸ்ட்டாக கேக் கட் பண்ண முடியும் யார் யாருன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பிள்ளைக்கு அழகான கேக் வந்திருக்கு தானே, கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். சரியா? சரி, பிள்ளையர் அந்த பர்த்டேக்கு வந்து நிறைய பேர் சேர்ந்து கிஃப்ட் வாங்கி தந்தாங்க. நான் யார் யாருன்னு சொல்கிறேன் தானே. சரியா? ஓகே. வந்து இப்போ வந்து திலக்ஷன் அண்ணா, அவர் வந்து கேக் சர்ப்ரைஸோட வந்து கேக் வந்து பிரான்ஸ்லேருந்து வசிக்கும் அண்ணாவும் அண்ணியும். யார் அண்ணா?
ஜிலோஜன் ஜிலோஜன் அண்ணாவும் பிரதினி அண்ணியும்.
ஆ, பிரதினி அண்ணியும். மற்றது வந்து chocolate box and pink colour box, அந்த வைர பர்ஸ்
சில்பர் சில்பர்
என்னென்னு ஆ சில்பர் என்ன, நான் மாறி நான் அதுக்குள்ளே இருக்கிறத சொல்லிட்டேன் நினைக்கிறேன். சரி, ஓகே. அந்த சில்பரும் சாக்லேட் பாக்ஸ் இருக்குதானே, இந்த சாக்லேட் பாக்ஸ் அந்த அக்கா, யார் அக்கா? பக்கத்தில் நிற்கிற அக்காவுக்கு ஏதாவது சொல்லணும். இப்போ இப்போ சொல்லணும், video சொல்லணும்.
சொல்லு.
Thank you.
என்ன சொல்கிற? Thank you சொல்லல, அது நேரடியாக வந்து thank you சொல்ல. இப்போ ஒரு இந்த சந்தர்ப்பத்தில் கூட இல்லைண்டா thank you சொல்லி முடிக்கலாம். நேரடியாக சொல்கிறேன்டா thank you சொல்லல. அது அக்கா தங்கச்சி பாசம் பண்ணுறதை நீங்கள் இப்போ காட்டணும். என்ன ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ நீங்கள் video காட்டணும்.
இல்லைப்பா.
சரியா? ஓகேவா? Thank you தானா? அவ்வளோதானா? என்ன அக்கா சிரிக்கிறத பார்த்தா எனக்கு பயமாடு.
இல்லை, எனக்கு வேணாம்.
என்னண்ணே விளங்க இல்லை? ஓகே, அவ்வளோதானா? சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம். ஃப்ரேம் நம்ம இன்னும் பிரித்து பார்க்கல என்ன? ஃப்ரேம் வந்து அம்மாவும் அப்பாவும். சரியா? உலகம் வந்து பிள்ளைக்கு வாங்கி தந்தவங்க தான். ஓகே, எல்லாருக்கும் என்னென்ன
ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்கு அவ
அது லேட்டாக தான் தந்தாங்க.
ஆ பேர்ஸாக இருக்கும் எனக்கு தெரியல.
அண்ணிர மகள் போல அவங்க அண்ணிர மகள்.
அண்ணி என்ன?
ஓ அவ ஓ அண்ணி
சரி, அண்ணி என்ன எப்பவுமே ஓகே. அண்ணி பிரேதினி அண்ணியா அந்த உங்களோட வைர பர்ஸ் வாங்கி தந்தது. சரியா?
நெக்லஸ்
எழுபத்தஞ்சு லட்சம் பெறுமதியான வைர பர்ஸ்
நெக்லஸ் நெக்லஸ்
நெக்லஸ் அவங்க அக்கா
நெக்லஸ் மற்ற
நெக்லஸ் வந்து அக்காவா?
மற்ற அக்கா
மற்ற அக்கா.
ஒரே மாடல்.
சரி, ஓகே. இந்த அவ்வளோ கிஃப்ட் வந்து நிறைய பேர் ஃபேமிலியிலேருந்து எல்லாரும் வாங்கி தந்துருக்குறாங்க என்ன? எல்லாருக்கும் சேர்த்து ஒரே இதாக சொல்லி முடிப்போம் video. என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்? சொல்லுவோம், நாங்கள் சொல்லக்கூடாது.
எப்படி surprise செய்வாங்கன்னு சொல்லி தெரியும் எனக்கு. ஒரு நாள் இப்படி செய்யலை, எதிர்ச்சியாக நடந்ததுனால சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் thank you.
Thank you. Okay, இதுவே போதும் என்ன? சரி, ஓகே. இதுக்கு மேலே கதைக்கு சொல்லிடலாம் என்னால். சரி, ஓகே. இது வந்து அழகான கேக் கொண்டு வந்திருக்கு தானே. இப்போ கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். இதுக்கு முதல் கேக் வெட்டிட்டீங்களா அன்றைக்கு? இல்லை, இதானே ஃபஸ்ட் கேக்
இல்லை, வெட்டுன்னு சொன்னாங்க.
வெட்டலை என்ன?
வெட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெட்டின
ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெட்டின நடி
ஆ, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே வெட்டிட்டாங்க என்ன?
அதுக்கு பிறகு.
ஓ உள்ளரிக்கு.
ஆ ஓகே. இப்போ வந்து இது ஃபேமிலி கேக், எல்லாரும் சேர்ந்து இப்போ இதை கட் பண்ணுவோம். ஓகேவா? அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்குன்னா பிரித்து பார்க்க மறந்துட்டோம் என்ன? சரி, இப்போ பிரித்து பாருங்க, பிள்ளைய கையாலே பிரித்து பாருங்க. ஃப்ரேமில் நிறைய இங்கிலீஷால் நாளைக்கு கிடக்கு. எனக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது. இப்போ உங்களோட வாயால் நீங்கள் வாசிச்சு காட்டணும். அதை வாசிச்சு காட்டுங்க என்ன இருக்குன்னு. ஏன்டா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. சரி, லைட்டு தாங்க ப்ரோ. சரி, இப்போ வாசிங்க பார்ப்போம்.
Wishing you a beautiful day with good health and happiness forever.
Forever. Okay, சரிதானே? வா, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. நான் தான் இல்லை, நான் தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணல. உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க. என்னென்னு போட்டிருக்க தமிழில் சொல்லலாமா அது?
உங்களுடைய நல்ல நாள் வந்து என்னுடைய நல்ல நாள் வந்து
ஓகே ஓகே, சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. நான் கேட்க தாமா, நீங்கள் தப்பாக சொன்னாலும் எனக்கு தெரியாது.
உங்களுடைய பிறந்த நாள் வந்து இன்றைக்கு நல்ல நாளாக அமையட்டும்,
ஆஹா,
சந்தோஷமா இருக்கட்டும்.
சந்தோஷமா எப்படி இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்காங்க. எனக்கு விளங்கிட்டு நான் இருந்தாலும் கேட்டேன், நான் சும்மா கேட்டேன் நானா. சரி, ஓகே. அழகா நான் கேட்குறது தானே கேட்க கேட் பண்ணுவோம் என்ன? சரியா? ஓகே, படிங்க படிங்க.
Happy
Birthday to happy birthday
To you, happy birthday to you, happy birthday
happy
Dear
Lejika, happy birthday to you.
happy birthday to you. தப்பாச்சும் பண்ணுங்களா எல்லாரும்? ஆ ஓகே.
காணாது.
ம் வெட்டு.
எங்கே உங்களுக்கு சிறந்த கரகோஷங்க.
சரி, அப்படி அம்மாவுக்கு அப்பாவுக்கு.
அம்மா அப்பாவும் பிள்ளைக்கு ஃபஸ்ட்டு கூட்டி வேணுங்களா?